எங்களுக்கு கிடைச்ச தகவலின்படி வந்து அது இராணுவத்தால் மேற்கொண்ட ஒரு கொலையாகத்தான் எங்களுக்கு அந்த தகவல் கிடைச்சிருக்கின்றது. அவர் முகாமுக்குள்ளே சென்றதுக்கு பிறகு அவர் கொலை செய்யப்பட்டு தான் அந்த குளத்தில் வந்து அவருடைய உடலை போட்டிருந்தார்களாக அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த இன்றைக்கு வந்து வடகிழக்கில் இந்த ஆட்சி மாறினதுக்கு பிறகும் இராணுவம் அதுவும் விசேஷமாக முல்லைத்தீவில் வந்து 1க்கு 2 ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். ஒரு இராணுவ சிப்பாய் 2 பொதுமக்கள் என்ற ரேஷியோவில் அங்கே நிலை நிறுத்தி இருக்கிறோம். ஆகவே இராணுவத்துடைய விருப்பம் இல்லாமல் அந்த பிரதேசத்தில் எதுவுமே நடக்க போகிறதில்லை. ஒரு கொலைக்காரர் வந்து கொலை செய்தாலும் வந்து இராணுவத்துக்கு தெரியாமல் நடக்க போகிறது இல்லை. அதுதான் உண்மையான யதார்த்தம். அதுதான் உண்மையான யதார்த்தம். ஆகவே இந்த நிலையிலே ஒரு இனப்படுகொலையே செய்திருக்கிற ஒரு இராணுவம் 16 வருஷமாக அந்த இனப்படுகொலை தொடர்பாக எந்த விதமான பொறுப்புக்கூறலும் நடக்காமல் இருக்க, அந்த இனப்படுகொலை செய்த நபர்களே பக்கத்து பக்கத்து வீடுகளில் வந்து முகாம்களில் வந்து தங்கியிருக்கிறார். பெண்களை துஷ்பிரயோகம் செய்தவர்களே பக்கத்தில் பக்கத்தில் வந்து வீதியில் வந்து நடந்து கொண்டு போயினோம். பிள்ளைகளை கடத்தி துஷ்பிரயோகம் செய்தவர்களே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து நிற்கினோம். பள்ளிக்கூடங்களுக்கு செல்லினோம். சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்று சொல்லி போட்டு பள்ளிக்கூடத்தில் வந்து முன்பள்ளியில் வந்து படிப்பிக்கணும். ஆக இதெல்லாம் வந்து பெரிய படத்தில் அவர்கள் அந்த செய்த நேரடி குற்றங்களுக்கு வந்து பொறுப்பு கூற வைக்கப்பட்டு அவர்கள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்றது உண்டு. ஆனால் அவர்கள் அப்படி நடந்திருக்கிற ஒரு நிலையிலே தொடர்ந்தும் அவர்கள் தண்டிக்கப்படாமல் அந்த மக்கள் மட்டத்திலே தொடர்ந்தும் இருக்கிறது என்றது அந்த மக்களை இன்னும் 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 ஒரு மிகவும் மோசமான ஒரு மன உளைச்சலுக்கு தள்ளி அவர்களை உடைக்கிற, மனதை உடைக்கிறதுக்கு திட்டமிட்டு நடத்துகிற ஒரு செயலாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஆகவேதான் நாங்கள் இந்த இராணுவம் முழுமையாக பொறுப்பு கூற வைக்கிற வரைக்கும் இந்த இராணுவத்தில் வந்து இது இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர்க்குற்றங்கள் போன்ற மிக மோசமாக தெரிஞ்ச அந்த குற்றங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் முழு பேரும் அதில் இருந்து முழுமையாக அகற்றப்படுற வரைக்குமாவது அந்த இராணுவம் வடகிழக்கில் இருந்து அகற்றப்பட வேணும் என்ற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்கிறதுக்கான காரணம் ஏதோ எங்களுக்கு விசரன்றதுக்காக இல்லை, அவர்கள் அங்கே இருக்கக்கூடாது.
அந்த மக்களுக்கு அவர்கள் இருக்கிறதே வந்து ஒரு ஆபத்து. அந்த வகையில் தான் நாங்கள் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறோம் என்றதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். இந்த இராணுவம் தொடர்ந்தும் அதே ஒரு இன படுகொலை வெறியிலே தொடர்ந்தும் இருக்கிற வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு தமிழ் மக்களுக்கும் வந்து பாதுகாப்பு இருக்க போவதில்லை.
இந்த தையிட்டி விகார தொடர்பில் நீங்கள் தொடர் போராட்டங்களை செய்து வாரீங்க. ஆனால் இந்த தையிட்டி விகார போராட்டங்கள் தொடங்கின காலப்பகுதியிலேருந்து நீங்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொண்டு வந்தாலும் அந்த விகார தரப்பு வந்து தங்களோட திட்டங்களை மாற்றி மாற்றி தொடர்ந்து வேலை திட்டங்களை ஒன்றையும் செய்து கொண்டு வருகிறோம். இதுக்கு ஒரு தீர்வு இல்லாமல் இப்படியே போய்கொண்டிருக்கு. அப்போ தொடர்ந்தும் இப்படி ஒவ்வொரு முறையும் போராட்டத்தோட ஒரு குறிப்பிட்ட அளவு போகும், அல்லது உங்களோட தையிட்டி விகார தொடர்பில் ஒரு காத்திரமான நடவடிக்கைக்கு ஏதாவது?
நாங்கள் ஒவ்வொரு போராட்டம் நடக்கிற ஆண்டு நாங்கள் பகிரங்கமாக வந்து நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். நாங்கள் அதை தொடர்ச்சியாக 2 வருஷமாக செய்து கொண்டு வருகிறோம். இது ஒரு முழுமையான ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு போராட்டமாக மாற வேணும். அதில் அனைவருடைய பங்களிப்பும் இருக்க வேணும்ன்றது நாங்கள் பகிரங்கமாக சொல்கிறோம். அப்போ அதில் வந்து தரப்புகள் அதை பலப்படுத்துறதுக்கு வந்து வராமல் எல்லாத்தையும் அதை எப்படி என்றால் பலவீனப்படுத்துறதுக்கு வந்து வேலை செய்து கொண்டு இருக்கிற ஒரு நிலையில் வந்து நாங்கள் குறைஞ்சதை வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக வந்து நாங்கள் தொடர்ந்தும் இருந்து இந்த விடயத்தை வந்து உயிர்ப்போட வந்து வச்சிருக்கோம்ன்ற அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படுறோம். இப்போ ஊடகங்களும் வந்து நான் நினைக்கிறேன், அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு அந்த முதலாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வந்த பொழுது வந்து நான் அவரிடம் இந்த தையிட்டி விஷயத்தை வந்து சொன்ன இடத்துல அதில் இவர் நம்ம பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவும் ஆளுநரும் வந்து கொஞ்சம் குழப்பகரமாக வந்து கருத்துக்கள் தெரிவித்த நிலையில் வந்து அந்த விடயத்தை நாங்கள் தெளிவுபடுத்தி சொன்ன கருத்துகள் பரவலாக வந்து ஊடகங்கள் ஊடாக சோஷியல் மீடியா ஊடாக வந்து வெளியில் போன இடத்துல வந்து கணிசமான ஒரு கொந்தளிப்பு ஒன்று ஏற்பட்டது. அப்போ அந்த கருத்துராக்கமும் கணிசமாக வந்து இது ஒரு அப்பட்டமான ஒரு தவறு ஒன்று தையிட்டி விஷயத்தில் வந்து நடக்குது என்ற விடயம் போய் சேர்ந்த இடத்துல வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்ற அடுத்த கூட்டத்தில் வந்து நியாயமான ஒரு மக்கள் அணிதிரள் ஒன்று நடந்தது. இப்போ நாங்கள் எங்களோட ஊடக நண்பர்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறது என்றால் அந்த வகையிலான ஒரு கருத்துருவாக்கம் நடக்கும். அப்போ உங்களோட ஒத்துழைப்பும் வந்து அவசியம். இது தமிழ் தேசிய மக்கள் முன்னே வந்து சொல்லியோ ஏதோ ஏதோ அவங்களும் இதில் செய்கிறாங்கன்ற ஒன்றும் சொல்ல தேவையில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுடைய விஷயத்தை மட்டும் வந்து நீங்கள் சொல்லி அதுக்கு பின்னால் வந்து அணிதிரள வேணுமென்ற ஒரு கருத்தை கொண்டு போனால் எங்களை பொறுத்தவரை வந்து நான் நினைக்கிறேன் நாங்கள் கணிசமான ஒரு நாங்கள் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தலாம். இந்த அரசாங்கம் தையிட்டி விஷயத்தில் வந்து இந்த அரசாங்கம் மட்டுமில்லை, எந்த ஒரு அரசாங்கம் தையிட்டி விகாரை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர்கள் தப்ப முடியாது. ஏனென்றால் அது ஒரு அப்பட்டமான சட்டவிரோத செயற்பாடு. அதில் தொல்பொருளோ வேறு ஏதோ ஒன்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றோ இங்கே கிடையாது. அது வெறுமனே தனியார்ட காணியை என்ன சவேந்திர சில்வாண்ட தலைமையில் வந்து இராணுவம் வந்து பறிக்கிறதுக்கு முடிவெடுத்து வந்து ஒரு இனவாத வெறியில் பறிச்சது, 6 ஏக்கரை பறிச்சது. அப்போ இங்கே வந்து ஒரு அனுமதியும் இல்லாமல் சட்டவிரோதமாக வந்து ஒரு காணியில் வந்து நான் போய் குந்தினால் என்ன அந்த உள்ளூராட்சி சபை வந்து போலீஸோட சேர்ந்து வந்து வெளியில் போடும். அதில் போய் கட்ட தொடங்கினா வந்து அடுத்த நிமிஷம் வந்து என்ன போய் உள்ளுக்கு போடுவாங்க. அப்படிங்க. அப்போ அது மாதிரி அந்த விஹாரே சட்டவிரோதமாக கட்டின ஒரு விஷயமாக பார்த்து இது வெறுமனே வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக வந்து கருதி அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து உரிய நடவடிக்கையில் எடுத்து அந்த விஹாரை அகட்டி அந்த காணியை வந்து உரிய மக்களிடம் வந்து திரும்ப பாரம் கொடுக்கணும்னு தான் ஒரே வழி. அதை செய்யணும். ஏன்னா அது இதுக்கு நாங்கள் விட்டு கொடுத்தால் நாளைக்கு வந்து அவைய விரும்புகிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து விஹாரையை கட்டுவிடோம், கட்டி போட்டு விஹாரை கட்டியாச்சு தானே, அப்போ இதை விட்டு கொடுங்கன்னு சொல்லிவிடும். அது ஏற்க முடியாது. நாங்கள் இனவாதிகள் இல்லை. உரித்த இடத்துல வந்து விஹாரை கட்டுறதுல வந்து எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை. ஏற்கனவே வந்து அங்கே ஒரு விஹாரைக்குரிய ஒரு இடம் ஒன்று இருந்தது, அதில் கட்டியிருக்கலாம். அதில் போய் அடிக்கல் ரிஜினால் கூட வந்து அடிக்கல் நாட்டை வந்து அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு மக்களும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க இல்லை, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க இல்லை. அதுக்குரிய 20 பிறப்பில் வந்து அவர்கள் அந்த காணியை கட்டியிருந்தால் வந்து எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. ஆனால் அதை செய்யாமல் வந்து போய் தனியாரோட காணியில் வந்து ஒரு சம்பந்தம் இல்லாத ஆக்களோட காணியை பறித்து போட்டு கட்டுறதுன்றதை வந்து அதை ஏற்கவே முடியாது. இது அரசாங்கம் வந்து தலையிட்டு இதை செய்தே ஆகணும். அதை செய்யாட்டி இந்த அரசாங்கமும் இதுக்கு முதல் இருந்த இனவாத அரசாங்கங்களே போலத்தான் அவர்களும் செயல்படுறார்கள் அவர்கள் தமிழ் மக்களுக்கு வந்து நிரூபிக்கிறதாக இருக்கும். அது மிக முக்கியம். ஏன்னா அவன் நிற்கிற வந்து நாளைக்கும் வந்து அவன் ஏதோ ஆணையொண்டை பெறலாம். ஆகவே இது அம்பலப்படுத்தப்படுறது வந்து இவர்களும் இதை செய்யாட்டி வந்து இவர்களும் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போல இனவாதிகள் தான் என்பதை மக்களுக்கு அம்பலப்படுத்துறதுக்கு வந்து தையிட்டி போராட்டம் வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விடயம்.